அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கூட என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரம் தாமதமாக இருந்தாலும் கூட அன்போடு இங்கே நின்று வரவேற்று 2024 பாராளுமன்ற தேர்தலில் உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம். நிச்சயமாக தாமரை மலரும். உறுதியாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்வார். அதுவும் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர்வார் என்கின்ற நம்பிக்கையோடு நீங்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். அதற்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, இதே நேரத்துல உங்களுடைய வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையும் கூட கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றனர். இன்னைக்கு நம்முடைய நோக்கம் மோடி அவர்கள் வலிமையாக மத்திய ஆட்சியிலே அமரும் பொழுது மோடி அவர்களை பயன்படுத்தி நம் ஊர் பிரச்சனை, கோயம்புத்தூரினுடைய பிரச்சனை, பல்லடத்தை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனை, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வாக மோடியினுடைய ஆட்சியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு மாற்று அரசியலை முன்னெடுத்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். எந்த கட்சிகளோடும் கூட்டணி இல்லை, திராவிட கட்சிகளோடு. நாம் எல்லாம் தனியாக ஒரு நல்ல ஆட்சியை உங்களுக்கு கொடுக்க முடியும், லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்க முடியும் என்று நாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், இந்திய ஜனநாயக கட்சினை நாம் எல்லோரும் கூட ஒன்றாக இணைந்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகள், இது ஒரு புது விதமான அரசியல், இளைஞர் நலனை முன்னெடுக்கக்கூடிய அரசியல், ஏழை மக்களை மையப்படுத்துகின்ற அந்த அரசியல் இது. நம்முடைய அரசியல்லே போலித்தன்மை கிடையாது. நம்முடைய அரசியல்லே வாக்கு அரசியலுக்கு வாக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்கின்ற இது கிடையாதுங்க ஐயா. உங்களுடைய வளர்ச்சியை மட்டுமே முன்னிறுத்தி நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால் அந்த 2024 தேர்தலை பொறுத்தவரை நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரும் ஆதரவு தர வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளையும் கூட உங்களுக்கு இந்த நேரத்தில் வைத்து, குறிப்பாக நம்முடைய ஏபி நகர்ல நிறைய கோரிக்கைகள் வைத்திருக்கின்றீர்கள். ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க வேண்டும், அரசு ஆரம்ப பள்ளியை நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும், அதிகப்படியான பள்ளி சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் இருக்கின்றார்கள், ஆனால் நிச்சயமாக விளையாட்டு மைதானம் வேண்டும். அதே நேரத்தில் எஸ்ஆர் நகர் கோவில் பூமியில சைட் போட்டிருக்கிறாங்க. 20 வீடுகள் 15 வருடங்களாக வசித்து வருகின்றார்கள். 6 வருடங்களுக்கு முன்புதான் இது கோவில் பூமி என்பது தெரிய வந்தது. ஆனால் ரெஜிஸ்டர் ஆபீஸ் அந்த இடத்தை வாங்கவோ விற்கவோ முடியாமல் நாம் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஏடி காலனியில வீடு இல்லாத ஏழை தாய்மார்களுக்கு மோடி ஐயா திட்டத்துல 20 பேர்த்துக்கு வீடு கட்டி தர வேண்டும். குறிப்பாக விபிஜி நகர்ல சாக்கடை வசதி இல்லை, குப்பை கொட்டும் இடம் கிடையாது, சாலை வசதி மிக மோசமாக இருக்கிறது. வள்ளியம்மன் நகரை பொறுத்தவரை ஜல்ஜீவன் திட்டத்தில் 50 வீடுகளுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய குடிநீர் இணைப்பை கொண்டு வர வேண்டும். ஐயம்பாளையம் நாள் ரோட்டிலிருந்து வீரபாண்டிக்கு வீட்டு வசதி திட்டம் 1800 வீடுகளுக்கு பிரச்சனை இருக்கிறது, சரி செய்ய வேண்டும். இது போன்ற முக்கியமான கோரிக்கைகள் எல்லாம் நம் முன்னால் வைத்திருக்கின்றீர்கள் அன்பு சகோதர சகோதரி. இன்னைக்கு நாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உறுதிமொழி, மாநில அரசுல எந்த வேலையும் செய்யாம இருக்கிறாங்க ஐயா. 33 மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருந்தும் கூட அடிப்படை வசதிகள், ஒரு சுகாதாரம், கல்வி, சாக்கடை, சாலை வசதி, பட்டா கொடுக்கிறது அடிப்படையாக மாநில அரசினுடைய கடமை, அது கூட செய்யாம இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பாராளுமன்ற வேட்பாளராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருப்பது மோடி ஐயா ஆட்சிக்கு வரும் பொழுது எத்தனையோ நல்ல திட்டங்களை நாம் இந்த தொகுதி கொண்டு வர வேண்டும். குறிப்பாக விவசாயம் சார்ந்த திட்டங்களை கொண்டு வரணுங்க ஐயா. நெசவாளர் பிரச்சனை, குறிப்பாக பவர்லூம் விசைத்தறி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஒரு வருட காலத்திலே கொடுக்கின்றோம். இது போன்ற ஊர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் ஒரு பாராளுமன்ற வேட்பாளராக என் முன்னால் நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள். நீங்கள் நம்மளை வெற்றி பெறச் செய்யும் பொழுது உறுப்பினராக இதையெல்லாம் என்னுடைய பிரச்சனையாக எடுத்து சண்டை போட்டு நான் செய்து கொடுக்கின்றேன் என்கின்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு நான் அளிக்கின்றேன். காரணம், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், ஒரு நம்பிக்கையை மட்டும் நீங்கள் என் மீது வைக்க வேண்டும். ஐயா இதுக்கெல்லாம் தீர்வு இன்னைக்கே சொல்லுங்க. தீர்வு இன்னைக்கு சொல்ல முடியாதுங்கம்மா, இதெல்லாம் சண்டை போட்டு தீர்வு பெறணும். 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகளா இருக்கு. ஆனா உங்களுக்காக சண்டை போட்டு இந்த வேலையை செய்து கொடுப்பேன் என்கின்ற உத்தரவாதத்தை என்னால் கொடுக்க முடியும். தாசில்தாரா இருக்கட்டும், கலெக்டரா இருக்கட்டும், சீஃப் செக்ரட்டரியா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட என்னுடைய பிரச்சனையாக போராடி நான் தீர்வு கொடுக்கிறேங்கம்மா. அது நிச்சயமாக இந்த அண்ணாமலையை நீங்கள் நம்பலாம். ஆனால் அதெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் தாமரை ஆதரிக்க வேண்டும், தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய முழு ஆதரவும் கூட நம்முடைய சின்னத்திற்கு நீங்கள் அளித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 400 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பார்ந்த வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றேன். அது மட்டுமில்லை அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இடத்துல மோடி அவர்கள் மேலே வெற்றி பெறும் பொழுது உங்களுடைய அன்பு தம்பி அண்ணாமலையும் இங்கே வெற்றி பெறுவது அவசியம். காரணம், மோடி அவர்கள் இருக்கும் பொழுது நமக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் அவரிடம் சொல்லி நாம் அதை கொண்டு வந்து மக்களிடம் சேர்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு தர வேண்டும், உங்களுக்கு சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து நம்முடைய முக்கியமான தலைவர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் லைட் அடிக்கிறனால ஒன்றும் படிக்க தெரியல. தலைவர்களுடைய பெயர் நம்முடைய ஆண்டிபாளையத்தினுடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் அவர்கள், பொதுச் செயலாளர் சக்திவேல் அவர்கள், ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய தனசேகரன் அவர்கள், ஓபிசி ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் அவர்கள், மற்றும் ரவிச்சந்திரன் அவர்கள், செந்தில்குமார் அவர்கள், கனகராஜ் அவர்கள், தனபால் அவர்கள், கிருஷ்ணகுமார் அவர்கள், பாண்டியன் அவர்கள், சிவகுமார் அவர்கள், யுவராஜ் பிரபு அவர்கள், முத்துக்குமார் அவர்கள், நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர்களும் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அம்மா ஆனந்த்குமார் அவங்க இருக்கிறாங்க. ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார் அவர்கள், துளசிதாசன் அவர்கள், தேவேந்திரன் அவர்கள், அழகுராஜன் அவர்கள், கலாநிதி அவர்கள், முருகேசன் அவர்கள், எல்லா நிர்வாகிகள் இருக்கிறாங்க. நன்றி தெரிவித்து நம்முடைய எல்லா கூட்டணி கட்சியினுடைய அன்பு நண்பர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி எல்லோருக்கும் அந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஐயா இன்னும் ஒரு 5 பாயிண்ட்டுக்கு போகணும், மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதனால் உங்களுடைய ஆதரவை கோருகின்றேன், அன்பை கோருகின்றேன். 10 மணிக்குள்ள பிரச்சாரத்தை முடிக்கணுங்க. அதனால் அடுத்த தொகுதிக்கு செல்வதற்கும் நீங்கள் அனுமதி கொடுக்கணும். தயவு செஞ்சு இந்த முன்னாடி இருக்கிறவங்க நீங்க நவுந்தா தான் வண்டி நகருங்க. அதனால் நான் உங்களோட தான் இருக்க போறேன், உங்களோட தான் இருக்க போறேன். எங்கேயும் போலிங்க ஐயா. ஐயா அந்த மாலையெல்லாம் வாங்கிக்கிறேன். அதனால் மறுபடியும் நம்முடைய தாய்மார்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், நம்முடைய வெற்றி சின்னம் தாமரையை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19 நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. இவிஎம் மிஷின்ல முதல் பட்டன் தாமரை, இவிஎம் மிஷின்ல முதல் பட்டன் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். நாம தான் ஜெயிக்கிறோங்க, நாம தான் ஜெயிக்கிறோம். மோடி ஐயா தாங்க ஐயா ஜெயிக்கிறாங்க. நல்லது கண்டிப்பா நடக்கும். இந்த ஊருக்கு 35 ஆண்டுகளாக என்னெல்லாம் நடக்காம இருக்கோ செஞ்சு கொடுத்துடலாங்க ஐயா. மறந்து விடாதீர்கள். நம் வெற்றி சின்னம் தாமரைங்க ஐயா. ஆமா.
சிறப்பான வரவேற்பை அளித்த அனைத்து ஆண்டிபாளையம் மண்டல் சகோதரர்களுக்கும் பல்லடம் வடக்கொன்றிய.